கண்ணனெனும் மன்னன் பிறந்தான், இனி கவலையெல்லாம் ரொம்ப தூரந்தான். எங்கள் கண்ணனெனும் மன்னன் பிறந்தான், இனி கவலையெல்லாம் ரொம்ப தூரந்தான். எங்க கண்ணா கண்ணா அழகு கண்ணா, எங்க கண்ணா கண்ணா அழகு கண்ணா, தவழ்ந்து நீயும் மடியில் வாடா. கண்ணனெனும் மன்னன் பிறந்தான், இனி கவலையெல்லாம் ரொம்ப தூரந்தான். பொண்ணு மணியும் இறைந்து கிடக்க, அதில் புரண்டு எழுந்து தவழ்ந்து வாடா. பொண்ணு மணியும் இறைந்து கிடக்க, அதில் புரண்டு நீயும் தவழ்ந்து வாடா. எங்க கண்ணா கண்ணா அழகு கண்ணா, கண்ணா கண்ணா அழகு கண்ணா, தவழ்ந்து நீயும் மடியில் வாடா. கண்ணனெனும் மன்னன் பிறந்தான், இனி கவலையெல்லாம் ரொம்ப தூரந்தான். வைரம் வைடூரியமுமே உன் வருகைக்காக பாதை அமைக்க, வைரம் வைடூரியமுமே உன் வருகைக்காக பாதை அமைக்க. எங்க கண்ணா கண்ணா அழகு கண்ணா, கண்ணா கண்ணா அழகு கண்ணா, தவழ்ந்து நீயும் மடியில் வாடா. கண்ணனெனும் மன்னன் பிறந்தான், இனி கவலையெல்லாம் ரொம்ப தூரந்தான். புத்தம்புது மலர்களெல்லாம் பூத்து குலுங்கி காத்து கிடக்க, புத்தம்புது மலர்களெல்லாம் இங்கே பூத்து குலுங்கி காத்து கிடக்க. எங்க கண்ணா கண்ணா அழகு கண்ணா, கண்ணா கண்ணா அழகு கண்ணா, தவழ்ந்து நீயும் மடியில் வாடா. கண்ணனெனும் மன்னன் பிறந்தான், இனி கவலையெல்லாம் ரொம்ப தூரந்தான். கொஞ்ச நேரம் யசோதையாக குறும்புக்காரனே எங்களை மாற்றடா. கொஞ்ச நேரம் யசோதையாக குறும்புக்காரனே எங்களை மாற்றடா. உன்னை அள்ளி எடுத்து அகம் மகிழ்ந்து எங்கள் ஆயுளுக்கும் உன்னை நினைத்து, உன்னை அள்ளி எடுத்து அகம் மகிழ்ந்து எங்கள் ஆயுளுக்கும் உன்னை நினைத்து வாழ தங்க பிள்ளையை தயவு செய்யடா, எங்கள் தங்க பிள்ளையை தயவு செய்யடா. எங்க கண்ணா கண்ணா அழகு கண்ணா, எங்க கண்ணா கண்ணா அழகு கண்ணா, தவழ்ந்து நீயும் மடியில் வாடா. கண்ணனெனும் மன்னன் பிறந்தான், இனி கவலையெல்லாம் ரொம்ப தூரந்தான். கண்ணனெனும் மன்னன் பிறந்தான், இனி கவலையெல்லாம் ரொம்ப தூரந்தான். கண்ணனெனும் மன்னன் பிறந்தான், எங்கள் கவலையெல்லாம் ரொம்ப தூரந்தான். எங்கள் கவலையெல்லாம் ரொம்ப தூரந்தான்.